Car race நடத்துவதற்கு ஒரே இரவில் அனுமதி பெறும் அரசு விஜயின் கட்சி மாநாட்டுக்கு ஏன் அனுமதி தர மறுக்கிறது என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
உண்மையிலே முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வர வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழக மக்களினுடைய விருப்பம். அந்த வகையில் என்னுடைய விருப்பமும் அதுதான். ஆனால் இதுவரைக்கும் எத்தனையோ நாடுகளுக்கு அவங்க சென்று இருக்காங்க, எத்தனை முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்திருக்காங்க, எத்தனை இங்க ஃபேக்டரிஸ் கொண்டு வந்திருக்காங்க, இதன் மூலம் எத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள் என்பது மக்கள் கேள்வியாக மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால இன்னைக்கு அமெரிக்கா சென்றிருக்கும் முதல்வர் அவர்கள் நல்லபடியாக அவர் பயணத்தை முடிச்சு வரட்டும். ஆனா வரும்போது எத்தனை முதலீடுகளை அவர் ஈர்த்து கொண்டு வருகிறார் என்பதை பார்க்க மக்கள் ஆவலோடு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு அவர் சைக்கிள் ஓட்டுறாரு, பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு, சிலைகளிடம் போய் போட்டோ எடுத்துக்கிறாரு. இது வெறும் சுற்றுலா மாதிரி இல்லாம மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய அளவுல நிச்சயமாக வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த பயணமாக இருக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நேத்து வந்து சிவகுமார் அவர்கள் சென்னைக்கு வந்து உதயநிதியை சந்திச்சு மேகதாதுல அணை கட்டினால் தமிழகத்திற்கு நல்லது என்ற ஒரு கருத்தை அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் நமது விவசாய பெருமக்கள் அண்ணன் பாண்டியன் தலைமையில நேத்து முந்தா நேத்து என்னை வந்து சந்திச்சாங்க. அப்போ அவங்க எல்லோரும் கேட்டுக்கொள்வது, மேகதாதுல அணை வந்தால் நிச்சயமாக தமிழ்நாடு பாலைவனமாக மாறும். அவர் வந்து ஒரு மாநாடு நடத்தணும்னு சொல்லி ஒரு இடத்த கேட்குறாங்க, மாநாடு அனுமதி கேட்குறாங்க. அந்த அனுமதி கொடுத்தா இந்த அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை? ஒன்றும் புரியலையே. ஒரு நானுங்களும் சென்னையிலேருந்து தான் இப்போ வரேன். ஒரு கார் ரேஸுன்னு நடத்துனாங்க. அந்த car race over the night கோர்ட்டில் போட்டுக்க நீங்கள் அனுமதி பெற்று கார் ரேஸ் நடத்துறீங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே வந்து உரிமை இருக்கு இல்லையா? ஒரு கட்சி ஆரம்பிக்கவோ, ஒரு மாநாடு நடத்தவோ, ஒரு பொதுக்கூட்டம் வைக்கவோ ஏன் அனுமதி மறுக்கப்படுகிறது?